எங்கள் ஊரில் புதுசாக கல்யாணமான ஒரு தம்பதிகள். அவங்களுக்கு கல்யாணமாகி கொஞ்ச நாள் நல்லா இருந்தாங்க. அப்புறம் இடையிலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு. உடனே வீட்டில் இருக்கவங்களாம் என்ன செஞ்சாங்க, சரி ஜாதகத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி ஒரு ஜோசியரை வர சொல்லி ஜாதகத்தை பார்த்தாங்க. அப்போ அந்த ஜோசியர் வந்து அப்போ தான் புதுசாக ஜோதிடம் படிச்சுட்டு வந்திருந்துருப்பாங்க போல் இருக்கு. அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த பையனுக்கு வந்து இத்தனை வயசு, இப்போ 24 வயசு ஆகுது, 43 வயசு வரையும் இந்த பையனுக்கு டைம் சரியில்லாமல் இருக்குது, ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்படுவாப்புல, சம்பாரிச்சதை ஃபுல்லாக இழந்துருவாப்புல, பைத்தியம் அளவுக்கு போயிடுவாப்புல அப்படின்னு ஒரு அந்த பொண்ணையும் வச்சுக்கிட்டு சொல்லிட்டாங்க. சொன்னதுனால கொஞ்ச நாள் சென்றோன்னா அதே மாதிரி அந்த பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ அந்த பொண்ணு மைண்டில் என்ன ஆயிடுச்சு, இந்த ஜோசியர் அன்னைக்கு எதையும் சொன்னாங்கல்ல இவர் இப்படி தான் இருப்பார்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து இப்போ டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. அந்த பையன் வந்து சுத்தர அந்த பொண்ணு போனோன்னே ரொம்ப மன வருத்தத்தோட ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்ட பையன் மாதிரியே இருக்கிறாப்புல. பட் ரெண்டு பேருமே நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. இதை நான் அன்பாக வேண்டிக்கிறது என்னென்னா, புதுசாக ஜோதிடம் கற்றுக்கிற ஜோசியர்கள்லாம் எதை சொல்லலாம் எதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொஞ்சம் சொல்லலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னாடி நான் நிறைய ஜோசியர்கிட்ட போய் பார்க்க போயிருக்கேன். அப்போ ஜோசியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் மறைச்சு தான் சொல்லுவாங்க. அந்த நுணுக்கங்களையெல்லாம் கற்றுக்கிட்டு ஜோதிடத்தை சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.